Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம பாலிட்டியில துணை குடியரசுத் தலைவரை பத்தி படிக்க போறோம். ஓகேவா? ஆல்ரெடி நாம குடியரசுத் தலைவரை பத்தி ஃபுல்லா படிச்சு முடிச்சாச்சு. 2 வீடியோ கொடுத்துருக்கேன். படிக்கல அப்படின்னா பிளேலிஸ்ட்ல போய் செக் பண்ணுங்க, படிச்சுட்டு இங்க வாங்க. ஓகேவா? அப்பதான் ஈஸியா இருக்கும் உங்களுக்கு. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய அகாடமியில தமிழுக்கு கலைச்சொற்கள் pdf ஃபுல்லாவே ரெடியா இருக்கு. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. அண்ட் தமிழ்ல நம்ம யூனிட் 7 ஃபுல்லாவே முடிச்சாச்சு. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்ட் இதுதான். இந்த pdf உங்களுக்கு வேணும்னாலும் நீங்க வாட்ஸ்அப் பண்ணலாம். பாலிட்டியில பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு உருவாக்கத்துல இருந்து குடியரசுத் தலைவர் வரைய pdf ரெடியா இருக்கு. ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணிடலாம். பாருங்க, இந்தியாவின் இரண்டாவது மிக உயர்ந்த பதவி எது அப்படின்னா துணை குடியரசுத் தலைவர் பதவி. சோ முதல் உயர்ந்த பதவிங்கிறது குடியரசுத் தலைவர் பதவி, இரண்டாவது உயர்ந்த பதவி துணை குடியரசுத் தலைவர் பதவி. ஓகே, துணை குடியரசுத் தலைவரை பற்றி கூறும் சரத்துக்கள் யாவை அப்படின்னா சரத்து 63 இருந்து 71 வரை. ஓகேவா? இந்த சரத்து எல்லாத்தையும் நீங்க தரவா படிச்சிட்டீங்க அப்படின்னா துணை குடியரசுத் தலைவரை படிச்சு முடிச்சாச்சுன்னு அர்த்தம். ஓகே, சோ ஒன்னொன்னா பார்க்கலாம். இந்தியாவிற்கு ஒரு துணை குடியரசுத் தலைவர் இருத்தல் வேண்டும் என்று கூறும் சரத்து எது? சரத்து 63. நம்ம குடியரசுத் தலைவருக்கு பார்த்தோம் இல்லையா, கண்டிப்பா ஒரு குடியரசுத் தலைவர் இருக்கணும்னு சொல்லிட்டு சரத்து 52ல சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? இங்க வந்து சரத்து 63ல சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து சரத்து 64 கூறுவனையாவை? இந்தியாவின் துணை குடியரசுத் தலைவர் பதவி வழியில் மாநிலங்களவையின் தலைவராக செயல்படுவார். ஓகேவா? சோ துணை குடியரசுத் தலைவர் யாரா இருக்காரோ அவர்தான் ராஜ்யசபாவின் தலைவர் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பதவி வழி தலைவர். யாரு துணை குடியரசுத் தலைவரோ அவர்தான் ராஜ்யசபாவின் தலைவர். ஓகேவா? அதை சொல்ற சரத்து சரத்து 64. ஓகே, அடுத்து சரத்து 65. இங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்ம சரத்து 65 பத்தி லாஸ்ட் கிளாஸ்லயே படிச்சிட்டோம், ஞாபகம் இருக்கா? ஜனாதிபதி எப்பெல்லாம் இல்லையோ அப்பெல்லாம் துணை ஜனாதிபதி வந்து ஜனாதிபதியின் வேலைகளை செய்வார்னு படிச்சோம் இல்லையா? அதுதான் சரத்து 65. ஓகே, சோ கொஞ்சம் டீட்டெயில்டா பாத்துடலாம். ஜனாதிபதியின் மரணம், ராஜினாமா அல்லது பதவி நீக்கம் அல்லது வேறு காரணங்களால் அவரது பதவியில் ஏதேனும் காலி இடம் ஏற்பட்டால், அதாவது ஜனாதிபதி இல்லை அப்படின்னா தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு புதிய ஜனாதிபதி அத்தகைய காலியிடத்தை நிரப்ப தனது பதவியில் சேரும் தேதி வரை, இன்னொரு தடவை எலெக்ஷன் வச்சு ஜனாதிபதியை எலெக்ட் பண்ற வரை துணைத் தலைவர் ஜனாதிபதியாக செயல்படுவார். ஓகேவா? சோ வைஸ் பிரசிடென்ட் பிரசிடென்டா வேலை செய்வார் அது வரைய. ஓகே, குடியரசுத் தலைவர் இல்லாமை, நோய் அல்லது வேறு ஏதேனும் காரணத்தால் தனது பணிகளை செய்ய முடியாத போது குடியரசுத் தலைவர் தனது பணிகளை மீண்டும் தொடங்கும் தேதி வரை துணை குடியரசுத் தலைவர் ஜனாதிபதியின் பணிகளை செய்வார். அதேதான், ஜனாதிபதிக்கு என்ன பிரச்சனை வேணா வந்திருக்கலாம். அவங்க லீவ் எடுத்திருக்கலாம், இல்லைன்னா உடம்பு சரியில்லாம இருக்கலாம், இல்லைன்னா மரணமா இருக்கலாம், ராஜினாமா இருக்கலாம், இல்லைன்னா பதவியை விட்டு தூக்குறதா இருக்கலாம். பட் எப்பெல்லாம் அந்த பொசிஷன் காலியா இருக்கோ அப்பெல்லாம் துணை ஜனாதிபதி என்ன செய்வாங்க? ஜனாதிபதியின் வேலையை செய்வாங்க. ஓகேவா?
துணைத் தலைவர் ஜனாதிபதியாக செயல்படும் அல்லது அவரது செயல்பாடுகளை செய்யும் காலத்தின் போது ஜனாதிபதியின் அனைத்து அதிகாரங்களையும் விலக்குகளையும் கொண்டிருப்பார். நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்தோம் இல்லையா, ஜனாதிபதிக்கு தடுப்பாற்றல் அதிகாரம்லாம் நிறைய இருந்துச்சுல, அந்த எல்லா அதிகாரங்கள் அந்த ஜனாதிபதிக்கு கொடுக்கக்கூடிய சம்பளம் அப்படிங்கிற மாதிரி எல்லா சிறப்பு சலுகைகளும் ஜனாதிபதியோட வேலையை செய்யற துணை ஜனாதிபதிக்கும் கிடைக்கும்னு சொல்றாங்க. ஓகேவா? சோ சரத்து 65ல இதுதான் சொல்றாங்க, பாத்துக்கோங்க. அடுத்து சரத்து 66 என்ன சொல்றாங்க? இந்திய துணை குடியரசுத் தலைவரின் தேர்தல் முறையை பற்றி கூறும் சரத்து அப்படின்னா சரத்து 66. ஓகே. இந்திய துணை குடியரசுத் தலைவர் பதவிக்கான தகுதிகளை கூறும் சரத்து, அதுவும் சரத்து 66 தான். நம்ம குடியரசுத் தலைவர் படிக்கும் போது தகுதியை தனியா ஒரு சரத்துல சொல்லியிருப்பாங்க, தேர்தல் அந்த தேர்தல் முறையெல்லாம் தனித்தனி சரத்துல சொல்லியிருந்தாங்க. ஓகேவா? பட் இங்க சரத்து 66க்குள்ள என்னெல்லாம் சொல்றாங்க? குடியரசுத் தலைவரின் தேர்தல் முறையையும் சொல்றாங்க, அவருக்கான தகுதிகளையும் சொல்றாங்க. ஓகேவா? சோ ஃபுல்லா பாத்திரலாம். சரத்து 66ல என்னெல்லாம் சொல்றாங்கன்னா, துணை குடியரசுத் தலைவர் விகிதாசார பிரதிநிதித்துவ முறையின்படி ஒற்றை மாற்று வாக்கு மூலம் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளின் உறுப்பினர்களை கொண்ட ஒரு தேர்தல் கல்லூரியின் உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுவார். மேலும் அத்தகைய தேர்தலில் வாக்களிப்பு ரகசிய வாக்கெடுப்பு மூலம் நடைபெறும். சோ இந்த ஒற்றை மாற்று வாக்கு அப்படிங்கறத வந்து குடியரசுத் தலைவர் கிளாஸ் நடத்தும் போது நான் ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். நீங்க அதை பார்க்கலாம்னா பாத்துட்டு வாங்க, அப்பதான் உங்களுக்கு ஈஸியா புரியும். சரியா? சோ இங்க துணை குடியரசுத் தலைவர் யாரெல்லாம் தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னா ராஜ்யசபா லோக்சபால இருக்கிற எம்பி மட்டும்தான் தேர்ந்தெடுப்பாங்க. சரியா? துணை குடியரசுத் தலைவரின் தேர்தலுக்கு மாநிலங்களின் எம்எல்ஏஸ் வரவே மாட்டாங்க. ஓகேவா? நம்ம வந்து குடியரசுத் தலைவரின் தேர்தல்ல வந்து எம்எல்ஏவும் வருவாங்கன்னு பார்த்தோம் இல்லையா? நியமிக்கப்பட்ட உறுப்பினர்களை தவிர தேர்ந்தெடுக்கப்பட்ட எல்லா உறுப்பினர்களும் வருவாங்கன்னு பார்த்தோம். எம்பி அண்ட் எம்எல்ஏ எல்லாருமே இருப்பாங்க குடியரசுத் தலைவருடைய தேர்தலுக்கு. ஆனால் துணை குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கு ராஜ்யசபா அண்ட் லோக்சபால இருக்கிற எம்பிஸ் மட்டும் தான் வருவாங்க, ஸ்டேட்ல இருக்கிற எம்எல்ஏஸ் யாருமே வரமாட்டாங்க. ஓகேவா? துணை குடியரசுத் தலைவர் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலோ அல்லது எந்த மாநிலத்தின் சட்டமன்றத்தின் ஒரு அவையிலோ உறுப்பினராக இருக்கக்கூடாது. மேலும் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலோ அல்லது எந்த மாநிலத்தின் சட்டமன்றத்தின் ஒரு உறுப்பினரோ துணை குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் அவர் துணை குடியரசுத் தலைவராக பதவியேற்கும் தேதியன்று அந்த அவையில் தனது இடத்தை காலி செய்து விட்டதாக கருதப்படுவார். ஒன்னும் இல்ல, என்ன சொல்றாங்க அப்படின்னா, துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிடுற ஒருத்தர் வந்து எம்பியாவோ எம்எல்ஏவாவோ இருக்கக்கூடாது. அப்படி இருக்கிற பட்சத்துல துணை குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் அந்த எம்பி அல்லது எம்எல்ஏ சீட்டு காலியாயிரும் சொல்றாங்க. ஓகேவா? துணை குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான தகுதிகள். சோ பாருங்க, தேர்தல் முறை என்னது, அந்த தேர்தல்ல யாரெல்லாம் வாக்களிப்பாங்க அண்ட் அவருடைய தகுதிகள் எல்லாமே சரத்து 66க்குள்ளேயே வருது. ஓகேவா? சோ தகுதிகள் என்னதெல்லாம்? அவர் இந்திய குடிமகனா இருக்கணும், 35 வயதை நிறைவு செய்தவரா இருக்கணும், மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு தகுதி பெற்றவரா இருக்கணும், ராஜ்யசபால ஒரு எம்பியா இருக்கிறதுக்கான தகுதியும் அவர்கிட்ட இருக்கணும். சரியா? இதெல்லாம் இருந்துச்சுன்னா அவர் வந்து என்ன செய்யலாம்? துணை குடியரசுத் தலைவரின் தேர்தலில் போட்டியிடலாம். அடுத்து, இந்திய அரசாங்கத்தின் கீழ் அல்லது எந்த ஒரு மாநில அரசாங்கத்தின் கீழ் அல்லது மேற்கூறிய அரசாங்கங்களின் கட்டுப்பாட்டிற்கு உட்பட்ட எந்த ஒரு உள்ளூர் அல்லது பிற அதிகாரத்தின் கீழ் லாபகரமான பதவியை வகித்தால் ஒரு நபர் துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு தகுதியற்றவர். அதாவது வேற லாபம் தரக்கூடிய எந்த வேலையிலும் அவங்க இருக்கக்கூடாது. ஓகேவா? அதாவது வேலை வெட்டி இல்லாம இருக்கணும்னு சொல்றாங்க. ஓகே, அடுத்து துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளரை எத்தனை நபர்கள் முன்மொழிய மற்றும் வழிமொழிய வேண்டும் அப்படின்னா 20 நபர்கள் முன்மொழிய மற்றும் அதனை 20 நபர்கள் வழிமொழிய வேண்டும். குடியரசுத் தலைவருக்கு எத்தனை பேர் வந்து முன்மொழியணும் வழிமொழியணும் படிச்சோம் ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளர் ரிசர்வ் வங்கியில் செலுத்த வேண்டிய வைப்பு தொகை. சோ ஒருத்தர் வந்து துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் பங்கேற்கிறார் அப்படின்னா அவர் ரிசர்வ் பேங்க்ல போய் 15,000 என்ன செய்யணும்? வைப்பு தொகையா பேங்க்ல போடணும். ஓகே, அடுத்து துணை குடியரசுத் தலைவரின் பதவி காலம் பற்றி கூறும் சரத்து, சரத்து 67. ஓகே, சோ ஸ்டார்டிங் எங்க இருந்து பார்த்தோம்? நம்ம இன்னைக்கு கிளாஸ்ல சரத்து 63ல இருந்து பார்த்தோம். கரெக்டா? சரத்து 63 என்ன சொல்லுது? கண்டிப்பா இந்தியாவிற்கு ஒரு துணை குடியரசுத் தலைவர் இருக்கணும்னு சொல்லுது. ஓகே, அடுத்து சரத்து 64 என்ன சொல்லுது? துணை குடியரசுத் தலைவரா யார் இருக்காங்களோ அவங்கதான் ராஜ்யசபாவின் தலைவர்னு சொல்லுது. ஓகே, சரத்து 65 ரொம்ப ஈஸி. ஜனாதிபதி எப்பெல்லாம் இல்லையோ அப்பெல்லாம் துணை ஜனாதிபதி என்ன செய்யணும்? ஜனாதிபதியின் வேலைகளை செய்யணும்னு சொல்லுது. அண்ட் அப்படி வேலை செய்யும் போது ஜனாதிபதிக்கு கிடைக்கும் எல்லா சலுகைகளும் அந்த துணை ஜனாதிபதிக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அடுத்து சரத்து 66 நம்ம பார்த்தோம். துணை குடியரசுத் தலைவரின் தேர்தல் முறை அண்ட் அந்த பதவிக்கான தகுதிகள் எல்லாமே சொல்றாங்க. ஓகே, சோ இப்ப நம்ம அடுத்து சரத்து 67 பார்க்க போறோம். சரத்து 67 என்ன சொல்லியிருக்காங்க? துணை குடியரசுத் தலைவரின் பதவி காலத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. ஓகே, துணை குடியரசுத் தலைவர் பதவியேற்ற நாளிலிருந்து 5 ஆண்டுகள் அப்பதவியில் இருப்பார். அதேதான். ஓகே, பதவிக்காலம் முடிந்த பின்பும் புதிய துணை குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்படும் வரை பதவியில் நீடிக்கலாம். அதாவது அவங்களோட பதவிக்காலம் முடிஞ்சிருச்சு, 5 வருஷம் முடிஞ்சிருச்சு அப்படின்னாலும் இன்னும் துணை குடியரசுத் தலைவருக்கான தேர்தல் நடக்கல, புதுசா ஒருத்தரை தேர்ந்தெடுக்கல அப்படின்னா புதுசா ஒருத்தர் தேர்ந்தெடுக்கப்பட்டு வரும் வரை என்ன செய்யலாம்? அவரே வந்து பதவியில இருக்கலாம். ஓகே, அடுத்து துணை குடியரசுத் தலைவர் பதவிக்காலம் முடிந்த பின் மீண்டும் அப்பதவிக்கான தேர்தலில் பங்கெடுக்கும் தகுதி உடையவரா? ஆம், தகுதி உடையவர். ஓகேவா? ஒருத்தர் எத்தனை தடவை வேணா துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிட்டு துணை குடியரசுத் தலைவராக மாறலாம். ஓகே, அந்த தகுதி வந்து நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு எல்லாருக்குமே கொடுத்திருக்கு. அடுத்து துணை குடியரசுத் தலைவரின் பதவி எந்தெந்த சமயங்களில் காலியாக வாய்ப்புள்ளது? சோ எப்பெல்லாம் துணை குடியரசுத் தலைவர் பதவியில காலியிடம் வர வாய்ப்பு இருக்கு? பதவிக்காலம் 5 ஆண்டுகள் முடிவடையும் பொழுது, பதவிக்காலம் முடியும் முன்பு தனது பதவி விலகல் கடிதத்தினை குடியரசுத் தலைவரிடம் அளிக்கும் பொழுது, இறத்தல் போன்ற காரணங்களால் தகுதி நீக்க தீர்மானம் இரு அவைகளிலும் நிறைவேற்றப்பட்டால் துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் செல்லாது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கும் பொழுது குடியரசுத் தலைவரின் பதவி காலியாகும். ஓகேவா? துணை குடியரசுத் தலைவரின் பதவி. ஓகே, சோ எப்பெல்லாம் 5 ஆண்டுகள் முடியும் பொழுது அல்லது அவரே பதவி விலகிக்கிறேன்னு சொல்லிட்டு ரிசைன் பண்ணும் பொழுது, இல்ல இறந்துட்டாங்க அப்படின்னா, இல்ல இம்பீச்மெண்ட் பண்ணும் பொழுது, நம்ம இம்பீச்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு தனியாவே பார்த்தோம் இல்லையா, குடியரசுத் தலைவருக்கு சரத்து 61ல பார்த்தோம். அதே இது துணை குடியரசுத் தலைவருக்கும் உண்டு. இம்பீச்மெண்ட் அப்படின்னா ராஜ்யசபா அண்ட் லோக்சபால தீர்மானத்தை நிறைவேற்றி துணை குடியரசுத் தலைவர் தப்பு செஞ்சுட்டாருன்னு சொல்லிட்டு அவரை பதவியிலிருந்து இறக்குறது. ஓகேவா? அப்படி பண்ணும்போது அந்த பதவி காலியாயிரும். கடைசியா வந்து துணை குடியரசுத் தலைவர் தேர்தலே செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிட்டாங்க அப்படின்னா. ஓகேவா? அடுத்து துணை குடியரசுத் தலைவரை தகுதி நீக்கம் செய்யும் முறை. நம்ம எப்படி குடியரசுத் தலைவருக்கு பார்த்தோமோ அதே மாதிரி துணை குடியரசுத் தலைவருக்கும் ஒரு முறை இருக்கு. என்னது அப்படின்னா, துணை குடியரசுத் தலைவர் மீதான தகுதி நீக்க தீர்மானம் முதலில் மாநிலங்களவையில் கொண்டு வரப்பட வேண்டும். ஓகேவா? ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நம்ம குடியரசுத் தலைவருக்கு படிக்கும் போது எந்த அவையில வேணா ஃபர்ஸ்ட் தீர்மானத்தை கொண்டு வரலாம்னு படிச்சிருப்போம். ஓகேவா? ஆனா இங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா அந்த தீர்மானத்தை ஃபர்ஸ்ட் மாநிலங்களவையில தான் கொண்டு வரணும். ஏன் அப்படி கொண்டு வரணும்? ஏன்னா துணை குடியரசுத் தலைவர் தான் மாநிலங்களவையின் தலைவர். கரெக்டா? ராஜ்யசபாக்கு அவர் தான் தலைவர். சோ அவர் வந்து தப்பானவர், அவர் வந்து அரசியலமைப்பை கரெக்டா ஃபாலோ பண்ணல, இல்ல ஏதோ தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னா அவருக்கு எதிரான தீர்மானம் ஃபர்ஸ்டா அவர் எந்த அவைக்கு தலைவரோ அங்க கொண்டு வரணும். ஓகேவா? அங்க கொண்டு வந்து மாநிலங்களவையில் தகுதி நீக்க தீர்மானம் சிறப்பு பெரும்பான்மையில் நிறைவேற்றப்பட்ட பின், ஓகேவா, சாதாரண மெஜாரிட்டி கிடையாது, ஸ்பெஷல் மெஜாரிட்டி. ஓகே, ஸ்பெஷல் மெஜாரிட்டியில அதை நிறைவேற்றி எல்லாரும் ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்னா 14 நாட்களுக்குள் மக்களவைக்கு அனுப்பப்பட வேண்டும். ஓகேவா? அவங்க நிறைவேற்ற நாள்ல இருந்து 14 நாளுக்குள்ள அந்த தீர்மானத்தை மக்களவையில கொண்டு போய் கொடுக்கணும். ஓகே, மக்களவையில் 3ல் 2 பங்கு உறுப்பினர்களால் சிறப்பு பெரும்பான்மையின்படி தகுதி நீக்க தீர்மானம் நிறைவேற்றப்பட்டால் துணை குடியரசுத் தலைவர் பதவி நீக்கப்படுவார். ஓகேவா? சோ ஃபர்ஸ்ட் மாநிலங்களவையில தான் கொண்டு வரணும். மாநிலங்களவையிலையும் ஸ்பெஷல் மெஜாரிட்டியில அது ஓகே ஆகணும். 14 நாளுக்குள்ள என்ன செய்யணும்? அது லோக்சபாக்கு போகணும். லோக்சபால 3ல 2 அப்படிங்கிற அந்த விகிதாச்சாரத்துல எல்லாரும் என்ன செய்யணும்? ஓட் போடணும். அப்படி எல்லாரும் ஓகே இவர் தப்பு பண்ணிட்டான்னு சொல்லிட்டாங்கன்னா அவரை பதவியில இருந்து தூக்கிடுவாங்க. Okay, and one more important point என்ன இருக்கு? குற்றச்சாட்டு தீர்மானத்தின் நகல் 14 நாட்களுக்கு முன்னதாக அவரிடம் கொடுக்கப்பட வேண்டும். சோ ராஜ்யசபால ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தீர்மானம் கொண்டு வருவாங்க இல்லையா, அதோட காப்பி என்ன செய்யணும்? 2 வாரத்துக்கு முன்னாடியே அவர்கிட்ட கொடுத்துடணும். இந்த மாதிரி உங்க மேல ஒரு பதவி நீக்க தீர்மானத்தை கொண்டு வர போறோம்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிடணும்? ஃபர்ஸ்டே அவருக்கு வார்னிங் கொடுத்துடணும். ஓகே, அடுத்து பார்க்கலாம். சரத்து 68. 68ல என்ன சொல்றாங்கன்னா, துணை குடியரசுத் தலைவர் பதவிக்காலம் முடியும் முன்பு பதவிக்கான தேர்தல் நடத்தி முடிக்கப்பட வேண்டும். துணை குடியரசுத் தலைவர் பதவி இறப்பு, பதவி விலகல் அல்லது பதவி நீக்கத்தின் காரணமாக காலியானால் கூடிய விரைவில் தேர்தல் நடத்தப்பட வேண்டும். ஓகேவா? சோ துணை குடியரசுத் தலைவர் பதவி காலியா இருக்கும் போது துணை குடியரசுத் தலைவரா யாருமே நியமிக்க மாட்டாங்க. ஓகே, ஆனா ராஜ்யசபாவுடைய தலைவர் பொறுப்பை யாரு பாப்பாங்கன்னா துணை தலைவர் பாப்பாரு. ராஜ்யசபால ஒரு துணை தலைவர் இருப்பாரு, அவர் வந்து பாத்துக்கிடுவாரு. ஆனா துணை குடியரசுத் தலைவர் பதவிக்கு யாரும் வரமாட்டாங்க. ஓகேவா? துணை குடியரசுத் தலைவரின் பதவி பிரமாணம் மற்றும் உறுதிமொழி பற்றி கூறும் சரத்து அப்படின்னா சரத்து 69. துணை குடியரசுத் தலைவர் பதவி பிரமாணத்தில் அளிக்கும் வாக்குறுதிகள் யாவை? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினை விசுவாசத்துடன் பின்பற்றுவேன், தனது கடமைகளையும் பொறுப்புகளையும் நாணயத்துடன் நடைமுறைப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாரு? உறுதியளித்து பதவி பிரமாணம் செஞ்சுக்கிறாரு. இவருக்கு யார் பதவி பிரமாணம் செஞ்சு வைப்பாங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர் தான் பண்ணி வைப்பாரு. சப்போஸ் குடியரசுத் தலைவர் பிஸியா இருந்தாருன்னா அவர் யார்கிட்ட சொல்றாரோ அவர் பண்ணி வைப்பார். ஓகேவா?
துணை குடியரசுத் தலைவருக்கான ஊதியம் அப்படின்னா மாநிலங்களவையின் தலைவர் என்ற நிலையில் மட்டுமே ஊதியம் பெறுகிறார். ஏனெனில் துணை குடியரசுத் தலைவர் பதவிக்கு என்று எந்த ஊதியமும் கிடையாது. ஓகேவா, இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மாநிலங்களவையின் தலைவர் ராஜ்யசபால அவர் தலைவரா வேலை பார்க்கிறாரு இல்லையா, அதுக்கு மட்டும் தான் அவருக்கு சேலரி கொடுக்குறாங்க. எவ்வளவு அப்படின்னா அரௌண்ட் 4 லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க. ஓகேவா, அவங்க பதவியில இருந்து ஓய்வு பெற்றதுக்கு அப்புறம் அந்த காசுல பாதி என்ன செய்வாங்க, ஓய்வூதியமா பெறுவார்கள். ஓகே, அடுத்து சரத்து 70. இதுல என்ன சொல்றாங்கன்னா, பிற எதிர்பாராத நேரங்களில் குடியரசுத் தலைவரின் செயல்பாடுகளை துணை குடியரசுத் தலைவர் செய்வதை பாராளுமன்றம் முடிவெடுக்கலாம். என்ன சொல்றாங்கன்னா, நம்ம ஆல்ரெடி சரத்து 65 படிச்சோம் இல்லையா, அங்க என்ன படிச்சோம், எப்பெல்லாம் ஜனாதிபதி இல்லையோ அப்பெல்லாம் துணை குடியரசுத் தலைவர் என்ன செஞ்சுக்கலாம், அவரோட வேலையை பார்க்கலாம்னு படிச்சோம். இங்க என்ன அப்படின்னா பிற எதிர்பாராத நேரங்களில், அதாவது சரத்து 65ல சொன்னதை விட வேற ஏதாவது சுச்சுவேஷன் நடக்குது அப்படின்னா அந்த டைம்ல ஜனாதிபதி வேலையை துணை ஜனாதிபதிட்ட கொடுக்கலாமா அப்படிங்கிறத பாராளுமன்றம் முடிவெடுத்துக்கிடலாம் அப்படின்னு பாராளுமன்றத்துக்கு ஒரு ரைட்ஸை கொடுத்துருக்காங்க. ஓகேவா, சரத்து 70 வழியாக. ஓகே, அடுத்து சரத்து 71, இதுவும் நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் பற்றி எழும் சந்தேகங்கள் மற்றும் சர்ச்சைகளை ஆய்வு செய்து தீர்ப்பை வெளியிடும் அதிகாரம் உச்ச நீதிமன்றத்திடம் உள்ளது. சோ தேர்தல் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள் எல்லாம் வந்து சரத்து 71ல கீழே கொடுத்திருக்காங்க. அந்த பிரச்சனை எல்லாம் யாரு வந்து ஆய்வு செய்து முடிவை வெளியிடணும் அப்படின்னா உச்ச நீதிமன்றம் தான் வெளியிடணும். சரியா? இத்தகைய தேர்தல் தொடர்பான பிரச்சனைகளில் உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பே முடிவானது மற்றும் இறுதியானது. குடியரசுத் தலைவர் அல்லது துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் செல்லாது என்று உச்சநீதிமன்றம் அறிவித்து விட்டால் அந்த தீர்ப்பை பின்னர் யாராலும் ரத்து செய்ய இயலாது. ஓகேவா? சோ இந்த விஷயத்துல உச்சநீதிமன்றத்தை யாருமே கேள்வி கேட்க முடியாதுன்னு சொல்றாங்க. ஓகே, குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் பிரச்சனைகளை பாராளுமன்ற விதிகளுக்கு உட்பட்டு புதிய சட்டங்களை இயற்றி தீர்த்து கொள்ளலாம். சோ அதையும் தாண்டி ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னா பாராளுமன்றத்துக்கு என்ன செய்யறாங்க, புதுசா ஒரு சட்டத்தை இயற்றி சால்வ் பண்ணிக்கோங்கன்னு சொல்றாங்க. ஓகே, சோ உச்ச நீதிமன்றத்துக்கும் அதிகாரம் கொடுத்திருக்காங்க, பாராளுமன்றத்துக்கும் அதிகாரம் கொடுத்திருக்காங்க. எந்த விஷயத்துல? குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவருக்கான தேர்தல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல. அதை சொல்ற சரத்து தான் சரத்து 71. ஓகே, சோ நம்ம 71 வரை ஃபுல்லா முடிச்சாச்சு. அடுத்து என்ன இருக்குன்னு பாருங்க, துணை குடியரசுத் தலைவரின் பணிகள். சோ அவர் என்னென்ன வேலைலாம் பாக்குறாரு அப்படின்னா மெயினா வந்து ராஜ்யசபாவோட தலைவரா தான் வேலை பார்ப்பார். ஓகேவா, அங்கதான் அவருக்கு நிறைய வேலை இருக்கும். பாருங்க, துணை குடியரசுத் தலைவர் பதவி வழியில் மாநிலங்களவையின் தலைவராக செயல்படுகிறார். மாநிலங்களவையின் மரபு ஒழுங்குமுறைகளை தீர்மானிக்கிறார் மற்றும் நடவடிக்கைகளை முறைப்படுத்துகிறார். மாநிலங்களவையில் தீர்மானங்கள் அல்லது கேள்விகளை அனுமதிப்பதை முடிவு செய்கிறார். மிகப்பெரிய பிரச்சனையின் போது அவை நடவடிக்கைகளை அவர் ஒத்திவைக்கிறார் அல்லது முடிவுக்கு கொண்டு வருகிறார். இவருடைய முன் அனுமதியின்றி எந்த ஒரு நபரும் அவையில் பேசக்கூடாது. எந்த ஒரு உறுப்பினரும் அவையை செயல்பட விடாமல் அல்லது முடக்கி விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும்.
இவர்தான் உறுப்பினர்கள் பேசுவதற்கும் விவாதத்தில் பங்கேற்பதற்கும் நேரம் ஒதுக்குகிறார். ஓகேவா? சோ மெயினா வந்து அவருடைய வேலை வந்து ராஜ்யசபால தான் இருக்கு. ஓகேவா? மக்களவையில ஸ்பீக்கர் என்னென்ன வேலையெல்லாம் பார்ப்பாங்களோ அதை வந்து ராஜ்யசபால துணை குடியரசுத் தலைவர் பாக்குறாரு. ஓகே, சோ இங்க வந்து துணை குடியரசுத் தலைவருடைய லிஸ்ட் இருக்கு. ஸ்டார்டிங்ல யார் இருந்தாங்க அண்ட் இப்போ வரை யார் இருக்காங்கிறது. ஓகேவா? சோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருந்தாங்க. அடுத்து ஜாகிர் ஹுசேன். அண்ட் அப்படியே நீங்க பாத்தீங்கன்னா இப்ப நம்மளுக்கு யார் இருக்கா? ஜெகதீப் தன்கர் இருக்காங்க. ஓகேவா? சோ இந்த லிஸ்ட் ரொம்ப முக்கியம். ஃபுல்லாவே மனப்பாடம் பண்ணிருங்க. முடிஞ்ச ஆண்டுகளையும் சேர்த்தே மனப்பாடம் பண்ணிருங்க. ஓகேவா? ஏன்னா எப்படி வேணா கேட்க வாய்ப்பு இருக்கு. ஓகே, சோ இந்த சரத்துக்கள் 63ல இருந்து 71 வரை இங்க தரவா படிச்சிட்டீங்க அப்படின்னா துணை குடியரசுத் தலைவர் நம்ம ஃபுல்லாவே முடிச்சிட்டோம். ஓகேவா? இதை தாண்டி ஒன்றும் பெருசா இந்த பாயிண்ட்ஸ் வரப்போறது இல்ல. சோ மொத்தமே இவ்வளவுதான். ஓகேவா? இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சவங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.